வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சபரிமலை செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த மத்திய அமைச்சர் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். சபரிமலையில் போதிய ஏற்பாடுகளை கேரள அரசு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். அண்ணாமலை வெளியிட்ட திமுக ஃபைல்ஸ் குறித்த கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்தார்.
எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல் 1, 2, 3 விட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு ஊழல்ல ஊறி போயிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக 2G வழக்குல, இந்த டிஎம்கே ஃபைல் 3ல 2G வழக்குல எப்படி அந்த சிபிஐ வந்து அவர்கள் நிர்பந்திக்கிறார்கள் அல்லது திட்டமிட்டு அவர்கள் அந்த தச்ச ரெய்டுக்கு எல்லாமே ஒரு திட்டமிடுகிறார்கள் என்பதை இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவர்களுக்கு அந்த சொல்லக்கூடிய சூழ்நிலையை தான் நாம் பார்த்தோம். 2G ஊழல், திரு ராஜா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஊழல், தமிழர்களை வெட்கப்பட வேண்டிய செய்த ஊழலை 2G ராஜா அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த ஊழல், அந்த வழக்கு இன்னும் அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லி ஹைகோர்ட்ல தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அவர்கள் வந்து அது ஒரு புறம் இருந்தாலும் சிபிஐ எப்படி தவறாக அவர்கள் உபயோகப்படுத்தினார்கள் என்ற அந்த ஆடியோ எல்லாம் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஊழல், ஊழல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
மகர சங்கராந்தியையொட்டி திருப்பூர் மாவட்டம் உடுமலை ரத்னாம்பிகை உடனுரை ரத்னலிங்கேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரசாதம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மகர சங்கராந்தியை முன்னிட்டு மகா நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீப ஆராதனை காட்டப்பட்டது. பக்தர்களால் காணிக்கையாக வழங்கிய 1000 கிலோ காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகளால் மகா நந்தி பகவானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்தனர். 108 பசுமாடுகள் அலங்கரிக்கப்பட்டு கோ பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
நம்ம இப்ப அலங்காரம் செஞ்சு தொடர்ந்து அர்ச்சனைகளால நமக்கு வந்து சகல தேவத ஆசீர்வாதம் கிடைக்கிறதோட மகாலட்சுமி காமதேனுவோட அனுகிரகம் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். கேட்டதை கொடுக்கக்கூடிய இது வந்து பஞ்சம் இல்லாம கிடைக்கணும். அதே போல வந்து இந்த கால்நடைகளும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், இறைவனுக்கு அருள் புரியணும். இந்த கால்நடைகள்லாம் வந்து பயிர்கள் எல்லாம் நல்ல விளைச்சல் கொடுக்கணும். நல்ல அதற்கு வந்து இந்த கால்நடை ஜீவராசிகள் எல்லாம் நல்ல சத்தாக இருந்து உழவுக்கு உதவி செய்து
தட்டுல வந்து சக்கரை பொங்கல் வச்சிருக்காங்க. இந்த சக்கரை பொங்கலை மாட்டை கொடுத்துருங்க. பசுமாட்டுக்கு சக்கரை பொங்கல் இருக்கு. தட்டு கோடையில சக்கரை பொங்கல் வச்சிருக்காங்க.
நம்ம இப்ப அலங்காரம் செஞ்சு தொடர்ந்து அர்ச்சனைகளால நம்ம அர்ச்சிக்க போறோம்.
அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே கல்லூர் பாலம் என்ற இடத்தில் டாஸ்மாக் கடை உள்ளது. காட்டுப்பகுதி என்பதால் ஏற்கனவே ஒருமுறை இங்கு கொள்ளை நடந்தது. இதையடுத்து அப்துல் ரத்தீப் என்பவர் தற்காலிக காவலாளியாக நியமிக்கப்பட்டார். இரவு அவர் பணியில் இருந்தார். அப்போது புகுந்த மர்ம நபர்கள் காவலாளியை தாக்கி காட்டி போட்டனர். கடையின் பூட்டை உடைத்து 30 பெட்டி மதுபானங்களை கொள்ளையடித்தனர். கல்லாவில் பணம் இருந்தும் எடுக்கவில்லை. மதுபானங்கள் மட்டுமே அவர்களது குறிக்கோளாக இருந்துள்ளது. கொள்ளை போன மதுபானங்களின் மதிப்பு 2 லட்சம் ரூபாய். சிசிடிவி காட்சியை சோதித்த போது மங்கி குல்லா அணிந்த 2 பேர் கைவரிசையில் ஈடுபட்டது தெரிந்தது. கீழப்பழுவூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.
புது புது தொழிற்காரனா இருப்பான் நினைக்கிறேன்.
மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி மஞ்சமலை ஆற்றுத்திடல் வாடிவாசலில் கோலாகலமாக துவங்கியது. 1000த்திற்கும் மேற்பட்ட அடங்க மறுக்கும் காளைகள் மற்றும் 600க்கும் மேற்பட்ட அடக்க துடிக்கும் வீரர்கள் ஆடுகளத்தில் நேருக்கு நேர் மோதி வருகின்றனர். ஒவ்வொரு சுற்றுக்கும் 50 முதல் 75 வீரர்கள் வரை அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர்.
வாடிவாசலில் இருந்து துள்ளி குதித்து வரும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் ஆவேசத்துடன் பிடித்து அடக்கி வருகின்றனர். காளைகளின் திமிலை பிடித்து திமிரை அடக்கும் வீரர்கள் மற்றும் அடங்க மறுத்து களத்தில் நின்று விளையாடும் காளைகளின் உரிமையாளர்களுக்கு தங்க காசு, டிவி, சைக்கிள், பீரோ என பரிசுகளை விழாக்குழு அள்ளி வழங்கி வருகிறது. அதிக காளைகளை பிடிக்கும் வீரருக்கு முதல்வர் ஸ்டாலின் மற்றும் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஒரு ஆளு கட்டுவாங்க, ஒரு ஆளு கட்டுவாங்க.
மாட்டு
இந்த மாடு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு. ஒரு ஆள் புடி. Super super. ஒரு ஆள் புடி. வாய்ப்புல சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆகா சிறப்பா சூப்பர். சிறப்பான மாடு, சிறப்பான மாடு. மாடு தவணை மாடு கும்பலப்படு. சூப்பர் மாடு வெற்றி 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 ஓடுறீங்க. தங்க காசு கரூர் பாப்பு தயாரு. சவுதி பறந்துருச்சு, சவுதி பறந்துருச்சு. சூப்பரா. டோக்கன் டோக்கன் டோக்கன்.
மாட்டு பேரு நம்பர் வாங்க.
மாட்டு பேரு
நம்பர் வாங்கயா, நம்பர்
தங்க காசு கரூர் பாப்பி வழங்கு தலானே ஒரு அண்டா. மாட்டு பேரு வீரமுடி சமையல் மாடு பணக்காரி சீமை தெய்வ எம்பி பிரதர்ஸ். என்ன இந்த பாருங்க, அழகு செம்ம சிறப்பு.
அருமை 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 அருமையான மாடுப்பா. தம்பி சூப்பர்யா.
சூப்பர் ஆஹா தொட்டு பாரு, தொட்டு பாரு. Super super. ஆஹா ஆஹா ஆஹா. மாடு மாடு மாடு.
மாடு
சூப்பர் சூப்பர் சிறப்பு சிறப்பான ஒரு தம்பி. மாடு புள்ளி மாடு.
வேற சூப்பர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை கிராமத்தில் ராம சா ராம குடும்பத்தினர் ஆண்டுதோறும் பொங்கல் விழாவை பாரம்பரிய வீட்டில் வைத்து தொடர்ந்து 3 நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர்.
இந்த ஆண்டு பொங்கலையொட்டி அமெரிக்கா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் வசிக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மும்பை, பெங்களூர் மற்றும் கோவை, திருச்சி, சென்னை உள்ளிட்ட நகரங்களில் வசிக்கும் 27 குடும்ப உறுப்பினர்கள் என மொத்தம் 75 பேர் ஒருங்கிணைந்தனர். சொந்த ஊரான நெற்குப்பையில் உள்ள பாரம்பரிய வீட்டில் ஒன்று கூடினர். தாத்தா, பாட்டி, பேரன், பேத்தி என அனைவரும் ஒரே கலரில் பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்தனர். வீட்டின் முற்றத்தில் வண்ண கோலமிட்டு வீடு முழுவதும் கரும்புகள் மற்றும் மஞ்சள் செடிகளை தோரணமாக அலங்கரித்து வீட்டை அழகுபடுத்தினர். விறகு அடுப்பு வைத்து புதிய பொங்கல் பானையில் அரிசி கோலமிட்டு அறுவடை செய்த நெல் மூலம் பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு பொங்கல் வைத்து சங்கு ஊதி வழிபட்டனர்.
இந்த பொங்கல் திருநாளுக்காக நாங்க வருஷம் ஃபுல்லாவே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா இந்த பொங்கல் அன்னைக்கு எங்களோட உறவுகள் அனைவரையும் சந்திக்க முடியும். ரொம்ப சிறப்பா பொங்கலை கொண்டாடுவோம்.
பொங்கல் விழாவிற்கு ஒன்று கூடும் இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை கற்றுத் தருகின்றனர். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். 27 குடும்பங்களை சேர்ந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட 75 பேர் நெற்குப்பை கிராமத்தில் பாரம்பரிய பூர்வீக வீட்டில் தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடினர்.
இந்த பொங்கல் கொண்டாடுறதுக்கு 3 மாசத்துக்கு கிட்டத்தட்ட நவம்பர் தீபாவளி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதுக்கான ட்ரெஸ் எல்லாம் நாங்க செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவங்கவுங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி அந்த ஊருக்கு அனுப்பி அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு வரதுக்கு ரெடியா இருப்பாங்க. நாங்க மட்டும் இல்ல, பெரியவங்க எங்களோட குழந்தைகளும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா பொங்கல் வரும், ஊருக்கு போய் பொங்கல் விழாவை செலிப்ரேட் பண்ணுவோம், விளையாடுவோம். நிறைய விளையாட்டு போட்டி பிள்ளைங்களுக்கு வைப்போம். இந்த செல்போனே அவங்க மறந்துட்டு பின்னாடி வருவாங்க, பெரியம்மா எப்ப போட்டி வைக்க போறீங்க, எப்ப போட்டி, என்ன போட்டி? ஏன்னா நிறைய பரிசு பொருள், நிறைய போட்டி இருக்கு. எல்லாரும் சேர்ந்து குழுவா பொங்கல் வைக்கும் போது எங்களுக்குள்ள நல்ல ஒற்றுமை உணர்வு இருக்கு. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நாங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நல்லா ஆனந்தமா செலிப்ரேட் பண்றோம். எங்களோட எல்டர்ஸ், எங்க வீட்டுல இருக்க மாமனார் மாமியார், நாத்தனார், இவங்க எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க. ஏன்னா நாங்க எல்லாம் ஒர்க் பண்றதுனால எங்களால டைமுக்கு வர முடியல. அந்த 4 நாள் மட்டும்தான் வரோம். இவங்க எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வீட்டுல தேவையான ஏற்பாடுலாம் செஞ்சு எங்களை வரவேற்கிறதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருக்காங்க. அதனால நாங்களும் சந்தோஷமா வந்து ரொம்ப சந்தோஷமா பொங்கலை கொண்டாடுறோம்.
எங்களுக்கு வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அவங்கள பின்பற்றி தான் நாங்க எல்லாருமே வந்து இந்த பொங்கல் விழாவை செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் இந்த பொங்கலுக்காக நாங்க 27 குடும்பம் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து இந்த பொங்கலை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். 100க்கும் மேற்பட்ட மெம்பர்கள், உறுப்பினர்கள் வந்து இந்த ஃபேமிலியில இருக்கோம். இந்த தமிழர் திருநாள் அப்படிங்கிற பொங்கல் விழா வந்து மற்ற விழாக்களோட நாங்க சிறப்பா செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாரும் எல்லாரையும் பார்க்க முடியும். தமிழர் திருநாளே உறவுகளோட இருக்கிறதுங்கிறது ஒரு திருநாள் தான். அதனால நாங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த விழாவை வந்து சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம். நாளைக்கு மஞ்சு விரட்டு பாக்குறதுக்கும் நாங்க எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து பாக்குறதுக்காக போவோம். இந்த கூட்டு பொங்கல்ங்கிறது எங்களோட ஒற்றுமை உணர்வை எல்லாருக்கும் உணர்த்துற மாதிரி இருக்கு. இதே மாதிரி எல்லா ஃபேமிலிலையும் பொங்கலுக்காக சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து செய்யும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லாரும் மேலும் குடும்ப ஒற்றுமை வந்து ரொம்ப ஓங்கும்.
சென்னை வியாசர்பாடி பி கல்யாணபுரம் பகுதியில் கத்தியுடன் அதிகாலையில் ரவுடிகள் 2 பேர் புகுந்தனர். அங்கிருந்தவர்கள் உடனே போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற வியாசர்பாடி போலீசார் கத்தியுடன் போதையில் ரகளை செய்த 2 பேரை மடக்கி பிடித்தனர். அவர்கள் சென்னை சங்கர் மற்றும் எழிலரசன் என தெரிந்தது. இவர்கள் மீது ஏற்கனவே பல குற்ற வழக்குகள் உள்ளன. 2 பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி உப்பளத்தில் ஒலாந்திரியா என்ற தொண்டு நிறுவனம் உள்ளது. இதன் வேளாண் பண்ணை துத்திப்பட்டு கிராமத்தில் உள்ளது. இங்கு பொங்கல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் பிரான்ஸ், பெல்ஜியம் சுற்றுலா பயணிகள் 60க்கும் மேற்பட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அவர்களுக்கு தமிழ் பாரம்பரியப்படி ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து தாரை தப்பட்டையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அனைவரும் மகிழ்வுடன் பொங்கல் வைத்தனர்.
தொண்டு நிறுவன மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் வெளிநாட்டவர் மிக ஆர்வத்துடன் நடனமாட அனைவரும் மகிழ்ந்தனர்.
With my husband, who have been there for many years, because we like what they do, because we support them. We are happy to see how everything works so well. The children's growing in their studies, the activities, various activities of the association. And so every January month, we are happy to share all these things with them, and especially for the Feast of Pongal, where all the children shows what they have learned in the extracurricular activities, dancing, singing, some of them maybe practicing some sport games and such things. So it's a pleasure for us to share with this tremendous association. We are very, very, very proud and full of admiration. Happy Pongal.
No.
Anaivarukkum Pongal Vaazhthukal.
I am the president of the Paris Committee for the Volontariat, and we come every year in January in Pondicherry to see Volontariat, but also to be there to celebrate all together the very, very big celebration, which is Pongal. Thank you. Happy Pongal. Happy Pongal to everybody.
இந்த வொலந்தரியா சமூக சேவை நிறுவனத்தில் பொங்கல் திருவிழா ஆண்டாண்டு கொண்டாடின்னு வரோம். ஏறக்குறைய 7-8 வருஷமாக நம்ம இந்த திருவிழாவை கொண்டாடின்னு இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த ஆர்வலர்கள் இங்கே வருவாங்க. இந்த நேரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப உஷ்ணமாக இல்லாத ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த ஃபெஸ்டிவல் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் வந்திருக்கிறாங்க பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் நாட்டிலிருந்து. எங்களோட குழந்தைகள், எங்ககிட்ட உதவி வாங்குற குழந்தைகள், எங்ககிட்ட உதவி வாங்குற முதியோர், இவங்க எல்லாருமே சேர்ந்து இதை வந்து நாங்கள் ஒரு குடும்ப விழாவாக கொண்டாடின்னு வரோம். இது மிகவும் சிறப்பான ஒரு பொங்கல் திருவிழா. நம்மளுடைய கலாச்சாரத்தையும் தமிழருடைய பண்பாட்டையும் உலக மக்களுக்கு எடுத்து உரைக்கிற விதமாக இந்த திருவிழாவை நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். மிகவும் சிறப்பாக கொண்டாடி இருக்கோம்.
என்ன மாதிரியான இதெல்லாம் பண்றீங்க?
இப்போ எங்ககிட்ட உதவி வாங்குற குழந்தைகள் தான் எல்லா டான்ஸ் பண்றது. இப்போ அவங்களுக்கு தப்பாட்டம் கற்றுக் கொடுத்துருக்குறோம். அவங்களே தப்பாட்டம் ஆடி தான் வந்து இந்த குழந்தைங்க இந்த வெளிநாட்டு வரவேற்றார்கள். நம்மளுடைய பரதநாட்டியம், நம்மளுடைய நாட்டுப்புற கலைகள் இதெல்லாமே வந்து நம்ம இவங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறோம். அவங்கள வந்து நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி அவங்கள வந்து மாலை போட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்றிருக்கிறோம். நம்ம பொங்கல் விழாவில் அவங்க பங்கு பெற்று அவங்களே பொங்கல் வச்சிருக்கிறாங்க.
நம்மளுடைய கலாச்சாரத்தில் அவங்கள ஒன்றை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம்.
புதுச்சேரியில் திமுக சார்பில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் பேசிய நிர்வாகிகள் பலர் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி திமுகவை மதிக்கவில்லை என குற்றம் சாட்டினர். கடைசியாக பேசிய சிவா, புதுச்சேரி பார்லிமெண்ட் தொகுதியை திமுக கைப்பற்ற வியூகம் வகுத்து வருவதாக தெரிவித்தார்.
அது தொகுதி கழகமாக இருந்தாலும் சரி, மாநில கழகமாக இருந்தாலும் சரி, அந்த வேட்பாளர் பொறுத்த வரைக்கும் சரி, ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளர் நிற்கிறாருன்னா அவரை எதிர்த்து தான் வேலை செய்வாங்க எல்லாருமே. அந்த எதிர்த்து வேலை செய்யறவங்க எதிர்த்து வெற்றி பெற்று வரத்தான் வெற்றி. அதனால அவர் வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு, இவர் என்ன தோக்கடிச்சிட்டாரு, அவர் என்ன தோக்கடிச்சிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாங்க, இதுக்கெல்லாம் கவலையே இல்லை. நம்ம ஒரே ஒரு நிலைப்பாடுல தெளிவா இருக்கணும். வெற்றி இலக்கு மட்டும், என் நண்பர் கேள்வி சொன்னார் இல்லையா, வெற்றி இலக்கு மட்டுமே நோக்கி நாம் பயணிப்போம். அவங்கெல்லாம் பெரியவங்க, அவங்களால முடியல ஏதோ சொல்லின்னு இருக்காங்க. உருளைப்பேட்டை இருந்து ஒரு ஆளை பிடிப்பாங்க, அவங்க எங்கெல்லாம் ஓடுகாலி இருந்தா அதெல்லாம் பிடிப்பாங்க. 10 கட்சிக்கு போனாலும் வந்தாலும் பிடிப்பாங்க. நம்ம அதை பத்திலாம் பேச வேண்டியது அது அவங்களுடைய கட்சி, அவங்களோட நிலைப்பாடு. என்ன ஒரு பிரச்சனைன்னா, இப்படிலாம் பண்றவங்க நாளைக்கு தலைவரே வந்து இல்ல அவங்க சிட்டிங் சீட்டை அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க, அவங்க வேலை செய்யணும்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து வலிக்கும். இப்போ நான் போய் கோபாலா வேலை செய்யுங்கன்னு சொன்னா அந்த தொகுதி செயலாளர் கோச்சின்னு இருக்காரு என்கிட்ட, அதுக்கு அறிக்கை கொடுக்க சொல்றாரு என்கிட்ட, அது பதில் அறிக்கை கொடுங்க அப்படின்றாரு. இப்போ நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்றது கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் பெரியவங்களா இருக்கிறவங்க, இந்திய பேரரசனுடைய பிரதமருக்கு பக்கத்துல ஆலோசனை சொன்னார் அவர் இருக்கிறாரு. புதுச்சேரியில பொதுப்பணித்துறை அமைச்சரா, சபாநாயகரா, எதிர்கட்சி தலைவரா, பொது முதலமைச்சரா பல்வேறு பதவியில் இருந்தவர் இன்னைக்கு மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்காரு. அவருக்கெல்லாம் போய் நாம வந்து போயிட்டு ஆலோசனை அட்வைஸ் சொல்ல முடியாது. அவங்க ஏதோ எடுத்துக்காங்க, நல்ல நிலைப்பாடு அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து என்னன்னா, இப்ப ஆத்துல தத்தரிச்சு போறவங்களுக்கு கிடைக்கிற ஒரு துருப்பு கிடைச்சுன்னா புடிச்சுவாங்க இல்லையா, அது மாதிரி பிடிக்கும். ஆனா பிடிக்கிற துருப்பு இருக்குது இல்லையா, கிடைக்கிற மரம் அது நல்ல மரம் இல்லை, அது பல இடத்துக்கு இட்டு போடுவாங்க. உங்க கம்பெனியே வந்து க்ளோஸ் பண்ற அந்த மாதிரி மரம் அது. அதனால வந்து அவங்க தான் உஷாரா இருக்கணும். இனிமே அதை பத்தி நம்ம பேச வேணாம்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருந்து பந்தலூர் ஐயங்கொல்லிக்கு அரசு பஸ் சென்றது. மழவன் சேரம்பாடி என்ற இடத்தில் எதிரே வந்த வாகனத்துக்கு வழிவிட பஸ் டிரைவர் முயன்றார். எதிர்பாராத விதமாக ரோட்டோரம் இறங்கிய பஸ் மின்கம்பத்தில் மோதி நின்றது. அப்போது மின்வயர் அறுந்து பஸ் மீது விழுந்தது. பஸ் முழுவதும் மின்சாரம் பாய்ந்தது. பயணிகள் அவசர அவசரமாக இறங்கினர். இதில் கூடலூரைச் சேர்ந்த பஸ் டிரைவர் நாகராஜ் வயது 50, புஞ்சை கொல்லியைச் சேர்ந்த பாலாஜி வயது 51 ஆகியோர் மின்சாரம் பாய்ந்து இறந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் மின்சாரம் பாய்ந்து காயமடைந்தனர். மருத்துவமனை முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பினர். இறந்தவர்களின் உடலை கைப்பற்றி தேவாலா போலீசார் விசாரணை செய்கின்றனர். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் 22ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த விழாவில் பங்கேற்க புதுக்கோட்டை மக்களுக்கு அழைப்பு விடுக்கும் நிகழ்வு பாஜ மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த் தலைமையில் நடந்தது. பாஜவினர் அனுமன் வேடமிட்டு ராமகீதம் பாடி வீடு வீடாக சென்று மக்களுக்கு அழைப்பு விடுத்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே பீளமேடைச் சேர்ந்தவர் தேவேந்திரன். இவரது மனைவி சரண்யா. இவர்களுக்கு 4 வருடங்களுக்கு முன்பு திருமணமானது. தம்பதிக்கு 3 வயதில் தமிழ் யாழினி, 1 வயதில் சஜித் என 2 குழந்தைகள் உள்ளனர். கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்தது. மனமுடைந்து காணப்பட்ட சரண்யா நேற்று குழந்தைகளுடன் வடதொரசலூரில் உள்ள தனது தாய் வீட்டுக்கு சென்று தங்கினார். திடீரென குழந்தைகளை ஏரிக்கரைக்கு அழைத்து சென்றார். அங்கிருந்த ஒரு கிணற்றில் குழந்தைகளுடன் குதித்தார். இதை பார்த்து அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தியாகதுருகம் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு வீரர்கள் 3 பேரையும் தேடினர். குழந்தைகளை சடலமாக மீட்டனர். மயக்க நிலையில் சரண்யா மீட்கப்பட்டார். அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்தனர். குழந்தைகளின் சடலங்களை கைப்பற்றி தியாகதுருகம் போலீசார் விசாரிக்கின்றனர்.